அஷ்டமத்து சனியை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஏழரை சனி அப்படிங்கிறது 3 ராசிகளை ஆக்குப்பை பண்ணும். இப்போ தனுசுக்கு விட்டுருச்சு, மகரம் கும்பம் மீனத்துக்கு. அதுபோல் அஷ்டமத்து சனி அப்படிங்கிறது ஏற்கனவே மிதுன ராசியில் இருந்தார். இப்போ உங்கள் ராசியான கடக ராசிக்கு வந்திருக்காரு. அதாவது உங்கள் ராசியிலிருந்து 8வது இடத்துல அவர் உக்காந்துருக்கார். எதில்? கும்பத்தில். அதனால் 8வது இடங்கிறதுனால அஷ்டமத்து சனி. ஆல்ரெடி உங்களோடது வந்து சந்திரனோட வீடு, அது அஷ்டமத்து சனிங்கிறது அவருனுடைய வீட்டிலே அவர் இருக்கார். ரெண்டுமே நேர் ஆப்போசிட்டு தான். இப்போ உங்களோட அமைப்பு, மன அமைப்பே எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த 2023லேருந்து 2.5 வருடங்களுக்கு நீங்கள் சந்திரனோட வீடு எமோஷ்னல், எதுவுமே ரொம்ப ஒரு சாஃப்டான கேரக்டர். அப்போ சனி அதில் அஷ்டமமாக வர்றதால ஒரு பாறை மேலே ஒரு நீர்த்துளி இருந்தால் எப்படி இருக்கும், அதுபோல் ஒரு இறுக்கமான ஒரு மனநிலை உங்களுக்கு இருக்கும். அதாவது ஏழரை சனியில் எந்த அளவுக்கு ஒரு கஷ்ட நஷ்டங்களை அனுபவிக்கிறாங்களோ அந்த 3 ராசிக்காரர்கள், அதை உங்களுக்கு அதெல்லாமா கலந்து 2.5 வருடங்களில் வரும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த புனர்பூசம் கடைசி பாதமும் பூசம் ஆயில்யம் நீங்கள் 3 பேருமே ஒரே மாதிரி கெடுபலன்களை அனுபவிப்பீங்களா அப்படின்னா அப்படி கிடையாது. நம்மளோட கர்ம பலனுக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன புண்ணியங்கள் நிறைய செய்தோம், என்ன பாவங்கள் நிறைய செய்தோம் அப்படிங்கிறதுக்கு தகுந்த மாதிரி அப்படி ஒரு மாற்றி மாற்றி தான் நமக்கு இருக்கும். அதாவது கடகராசி அன்பர்களுக்கு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். நீங்கள் கல்யாணம் ஆனவங்களாக இருந்தால் உங்களோட துணையோட நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். அதே போல் துணை சம்மந்தப்பட்ட ஆட்கள்கிட்ட நீங்கள் வாக்கு கொடுக்கும்போது ரொம்ப நிதானமாக கொடுக்கணும். அந்த வாக்கை உங்களால் நிறைவேற்ற முடியுமா முடியாதாங்கிறதுல பல முறை நீங்கள் யோசனை செய்துக்கணும். அதுபோல் நீங்கள் வந்து கல்யாணம் ஆகக்கூடிய வயசில் இருந்தீங்கன்னா உங்களோட அருகில் இருக்க ஜோதிடரை ஒரு முறை இந்த அஷ்டமச்சனியில் திருமணம் பண்ணலாமா அப்படின்னு மற்ற கிரகங்களோட அந்த நிலைகளை கோச்சாரத்தை பார்த்து நீங்கள் முடிவு செய்துக்கலாம். 2.5 வருஷத்தில் எப்படியான பிரச்சனைகள் வரும்னா, பணத்தினால கொஞ்சம் பணம் வந்து தடைப்படுற மாதிரி, இல்லை மனத்தினால யாரோ என்னை ஹர்ட் பண்ணிட்டாங்க, ஒரு ஆஃபீஸில் கூட பக்கத்தில் இருக்க கொலிக் கூட ஏதோ ஒன்று சொல்லிவிட்டு நீங்கள் ஒரு எமோஷ்னல் ஆகிறது, அது போல் உடல் ரீதியான உபாதைகள், இப்படி 3ல் தான் உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். பணம், மனம், உடலில். நீங்கள் சந்திரனோட வீடுங்கிறதுனால எமோஷ்னல் டச்சிங் தான் உங்களுக்கு இப்போ எப்பயுமே இருக்கும். அதனால் மனோகாரகன் சந்திரன்கிறதுனால நீங்கள் ரொம்பவே இப்போல்லாம் குழப்பிக்க தேவையில்லை. நீங்கள் எப்பெல்லாம் குழப்பம் வருதோ அப்போ 5 நிமிடம் தியானம் பண்ணுங்கள். உங்களுக்கு அது அற்புதமான மருந்து இந்த 2.5 வருடங்களுக்கு. அடுத்தது நீங்கள் இந்த ஒரு ஆன்லைன் பிஸ்னஸ் மாதிரி ஏதாவது யூக வணிகம் வந்து இன்றைக்கி வந்து இப்போ ஒரு 2 ரூபாய்க்கு ஒரு ஷேர் இருக்குது அப்படின்னா அது 4 ரூபாய்க்கு விற்கும் அப்படின்னு நீங்களாக ஒரு யூகம் பண்ணிக்கிட்டு அது போல் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் அதெல்லாம் கம்மி பண்ணிக்கலாம். உங்கள் ஜோதிடரையும் ஒரு ஆலோசனை கேட்டுக்கோங்க. இன்னும் என்னென்னா, யூக வணிகம் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே கடகராசியில் இழப்பு வந்துடாது. நீங்கள் என்ன விதைச்சிருக்கீங்க, எவ்வளவு மற்றவங்களுக்கு நீங்கள் போன பிறவிகளில் கொடுத்துருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் இப்பையும் நீங்கள் திருப்பி அந்த யூகம்ங்கிறது வந்து மற்றவர்களுக்கு உங்களால் இழக்கப்படுறது போல், பணம் இழப்புங்கிறது போல். அதே போல் நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்களோ அதை அப்படியே மெதுவாக 2.5 வருடங்களுக்கு தள்ளிக்கிட்டே போகலாம். ஏன்னா வருமானம் தடை இல்லாமல் வர்றதே இந்த காலகட்டத்தில் ரொம்ப பெரிய விஷயம். அதனால் அதை புது பிஸ்னஸ் இன்னொன்று பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து உங்களுக்கு அந்த ராகு கொடுப்பார். மீனத்தில் இருக்க ராகு உங்களுக்கு கொடுப்பார், இதை பண்ணலாம் அதை பண்ணலான்ட்டு. யாராவது வேற்று நபர்களாவது உங்களை உசுப்பேற்றுவாங்க, இல்லை உங்களுக்கே அப்படி நீங்கள் கண்களில் பார்க்கக்கூடிய காட்சிகள்லேருந்து அப்படி வரும். அதெல்லாம் நீங்கள் ஒரு ஜோதிடர்கிட்ட அணுகிட்டு தான் அது போலெல்லாம் நீங்கள் அகலக்கால் வைக்கணும். வீடியோ பார்த்துட்ருக்க நீங்கள் கடகராசிக்காரங்களாக இருக்கீங்களா, இல்லை கடகராசிக்காரர்களோட துணையாக இருக்கீங்களா? கண்டிப்பாக நீங்கள் உங்கள் துணையோட விட்டு கொடுத்து போங்க. எல்லாமே கர்ம அடிப்படையில் செய்கிறது. அடிப்படையில் உங்களோட துணை ரொம்ப அற்புதமானவங்க. நேர காலம் வரும் பொழுது அப்படி கொஞ்சம் ஒரு எமோஷ்னலாக, அதாவது அதான் நான் சொன்னது போல் அந்த ஒரு அந்த மனோகாரகன்னு சொல்லக்கூடிய கடகம் சந்திரனோட வீடு, அப்போ சனி ரெண்டுமே இறுகிய பாறையும் நீர்த்த தண்ணீருங்கிறது போல் அது மாதிரி அவங்க வந்து கொஞ்சம் மாறி செயல்படுவாங்க. அவங்களால அதை தாங்க முடியாது. அப்போ வந்து சில சொல் வந்து வெளிப்படும் போது அதை நீங்கள் பெருசாக எடுத்துக்க வேண்டாம். கடகராசிக்காரர்களோட துணைக்கு நான் சொல்கிறேன். அதே போல் கடகராசிக்காரர்களான நீங்கள் சரி சரின்னு மௌனமாக போயிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நிறைய கர்மம் ஆடாகாது. நீங்கள் அது போல் உங்கள் துணைக்கிட்ட ரொம்ப வந்து விட்டு கொடுத்து போங்க கடகராசிக்காரங்களான நீங்கள். இதுதான் ரொம்ப ஈஸியான வந்து புரிதல். உங்களுக்கு மட்டும்தான் இது போல் இப்படி அஷ்டமத்து சனியில் இப்படி கடகராசி ரொம்ப கஷ்டப்படுமா அப்படின்னா, ஒவ்வொரு ராசிக்குமே அஷ்டமச்சனியாக ஒவ்வொரு ராசிக்குமே அவர் வந்துக்கிட்டே தான் இருப்பார் 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை. இப்போ உங்களுக்கு மேலே இருக்க மிதுன ராசிக்காரங்களை கேட்டு பாருங்களேன், அவங்ககிட்ட இருந்து நீங்கள் நிறைய லெசன் கற்றுக்கலாம். அதாவது 100க்கு 100 இல்லை, ஆனால் அவங்க படாத தூக்கம் எல்லாமே இழந்திருப்பாங்க. மிதுன ராசிக்காரங்கிட்ட கேட்டிங்கன்னா தெரியும், தூக்கம் இருந்திருக்காது, ரொம்ப ஒரு ஒரீஸ் ஆகியிருப்பாங்க. அதிலிருந்து அப்படி சின்ன சின்ன பாடம். ஏன்னா உங்களோட குடும்பத்துலேயும் இருப்பாங்க மிதுன ராசி, உங்கள் நட்பு உறவு அப்படி அவங்களோட ஒரு இதை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு பிடிபடும்.
அதே போல் அப்படின்னு நீங்கள் பயப்பட தேவையில்ல. திரும்பவும் நான் சொல்கிறேன், நம்மளோட கர்மா என்ன இருக்குது, புண்ணிய மூட்டை எவ்வளோ கொண்டு வந்திருக்கோம், பாவ மூட்டை எவ்வளோ கொண்டு வந்திருக்கோங்கிறதுல ஒரு வில்லல் நம்மளுக்கு இந்த மாதிரி அஷ்டமச்சனி காலங்களில் தர்றதுண்டு சனி. ஏதாவது பரிகாரம் பண்ணலாமான்னா கண்டிப்பாக பண்ணலாம். தினம் தியானம் 2.5 வருடத்துக்கு தியானம் பண்ணிட்டு இரவு பொழுதில் தூங்குங்க, நல்லா தூக்கம் வரும். வயதான முதிய பெண்மணிகளுக்கு உங்களால் முடிஞ்சது மீன்ஸ் இப்போ நீங்கள் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ஏறி வந்துட்டுருக்கீங்க, ஒருத்தங்க வந்து அந்த லக்கேஜை ரொம்ப தூக்க முடியாமல் தூக்கிட்டு வராங்க, அதை கொண்டு வந்து அவங்களோட பிளேஸில் அப்படி வச்சுட்டு வர்றது, இது போல் எந்த ஹெல்ப்பும் முதியவர்களுக்கு செய்யுங்க. முதிய பெண்மணிகள் ஏதாவது சொன்னாங்கன்னா காது கொடுத்து கேட்டிங்கன்னாவே உங்களோட கர்மா வந்து கம்மியாகும். நீங்கள் கடகராசி சந்திரனோட வீடுங்கிறதுனால தண்ணீரை நீங்கள் எங்கே யாருக்கு வேணாலும், இப்போ நீங்கள் ஒரு பாட்டில் நல்ல தண்ணீர் கொண்டு போகிறீங்க, யாராவது அந்த தண்ணி குடிக்கிறது போல் ஏக்கமாக பார்க்குறாங்க, கண்டிப்பாக அந்த தண்ணியை கொடுத்தீங்கன்னாவே உங்களோட கர்மா கரையும். அதாவது கஷ்டங்கள் வந்து சனி தரும்போது நீங்கள் உணர மாட்டீங்க, அது ரொம்ப பெரிய கொடுப்பனை தானே. இது போல் பரிகாரங்கள் செய்துக்கும் போது முடிஞ்ச பொழுது சிவன் கோயிலில் ஒரு சிவனுக்கு ஒரு தீபமோ சனி பகவானுக்கு ஒரு தீபமோ உங்களால் முடிஞ்சப்போ இந்த 2.5 வருடங்களுக்கு நீங்கள் செய்து வரலாம், தீபம் போடலாம். துப்புரவு பணியாளர்களுக்கு நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணலாம். அதாவது ஆதரவற்ற உயிரினங்களுக்கு, எறும்பு, பூச்சி, பறவைகளுக்கு நீங்கள் உணவு அப்பப்போ வைக்கலாம். இல்லாதப்பட்டவங்களுக்கு செருப்பு, புது செருப்பு வாங்கி கொடுக்கலாம். சனிக்கிழமை காகத்துக்கு சாதம் வைக்கலாம். எள்ளு கலக்காமல் நல்லா அப்போ தான் செஞ்ச புதிய சாதத்தை நெய், பருப்பு இப்படி ஏதாவது கலந்து வைக்கலாம். சனிக்கிழமை முழுதுமே நீங்கள் மனதுள்ள ஓம் சனேச்சராயனே நம அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கலாம். ஏன்னா இதை வந்து வெளியே சொல்லக்கூடாது, மனதுள்ள தான் சொல்லணும். சனிக்கிழமைகளில் எள்ளு வாங்கிறது, நல்லெண்ணெய் வாங்கிறது, செருப்பு வாங்கிறது இதெல்லாம் தவிர்த்துக்கணும் நீங்கள். இன்னும் இந்த 2.5 வருட காலத்தில் மெதுவாக ஸ்லோவாக தியானம் பண்ணிட்டு வர்றதெல்லாம் வரட்டும்னு எதிர்கொண்டு போங்க. ஒன்றும் பிரச்சனைகள் வந்தது போலவே உங்களுக்கு தெரியாது. தியானம் பண்ணிக்கிட்டே வாங்க, இது அற்புத மருந்தாக உங்களுக்கு வேலை செய்யும்.